மோடி அரசில் சிறு முதலீட்டாளர்கள் கூட இந்திய வளர்ச்சி குறித்த நம்பிக்கையை இழந்துவிட்டனர். பொதுவாக சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் என்று அறியப்படும் எஸ்ஐபி பொருளாதாரத்தின் மோசமான நிலவரத்தை எடுத்துக் கூறுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் மட்டுமே அறுபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று லட்சம் எஸ்ஐபி கணக்குகள் மூடப்பட்டுவிட்டன. வெறும் ஐம்பத்து ஆறு புள்ளி பத்தொன்பது லட்சம் எஸ்ஐபி கணக்குகள் மட்டுமே தொடங்கப்பட்டுள்ளன. இது அதிகமானவர்கள் இதிலிருந்து வெளியேறுவதை காட்டுகிறது. இந்த வீழ்ச்சி முதலீட்டாளர்களின் அவநம்பிக்கையை காட்டுவதோடு பங்குச் சந்தை தொடர்ந்து இறங்குமுகமாக இருப்பதற்கு வழிகோலுகிறது. இது மியூச்சுவல் ஃபண்ட் மதிப்புகளையும் இது குறைப்பதால் நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளது. இந்த நிலவரம் நீடித்தால் இது நடுத்தர வர்க்கத்தினரின் சேமிப்பு திட்டத்தின் முக்கிய தூணாக விளங்கும் மியூச்சுவல் ஃபண்ட் துறையை வீழ்ச்சியடையச் செய்துவிடும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். இது இந்திய பொருளாதாரத்தில் இன்னொரு கரையாக மாறிவிடும். இந்த செய்தி தெளிவானது. பணவீக்கம் அதிகரிப்பு, வேலையில்லா திண்டாட்டம், மோடியின் திறனற்ற பொருளாதார நிர்வாகம் இந்திய பொருளாதார நிலவரத்தை வீழ்ச்சியடையச் செய்து வருகிறது. இவ்வாறு எஸ்ஐபி கணக்குகள் மூடப்படுவது, சந்தை சரிவு, வளர்ச்சியின் நிச்சயமற்ற தன்மை ஆகியவை மோடியின் பொருளாதாரக் கொள்கை மீதான நம்பிக்கையில்லா தன்மையை தெளிவாக எடுத்துக் காட்டுகிறது.